இன்று கார்த்திகை மாதத்தினுடைய கடைசி சோமவார நன்னாள். சிவபெருமானை குறித்து பல ஸ்தோத்திரங்கள் கவச்சங்கள் இருந்தாலும் அவருக்கே உரிதா உரித்ததான வேதத்தில் கூறப்பட்ட பன்னிரண்டு திருநாமங்களையாவது இன்றைய தினம் நாம் கூறினோமேயானால் கோட்டி ஜென்மமாக நாம் சேர்த்த நம்முடைய முன்னோர்கள் சேர்த்த பாவம் அனைத்தும் நீங்கும் என்பதாக கிருஷ்ணருடைய வாக்கு. அப்படிப்பட்ட சிவ துவாதச நாம ஸ்தோத்திரத்தையும் பன்னிரண்டு நாமாவளியையும் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸ்ரீ சிவத்வாதசநாம ஸ்தோத்திரம். பிரதமஸ்து மகாதேவோ த்விதீயஸ்து மகேஸ்வரः तृतीयः शङ्करो ज्ञेयः चतुर्थो वृषभध्वजः पञ्चमः कृत्तिवासाश्च षष्ठः कामाङ्गनाशनः सप्तमो देवदेवेशः श्रीकण्ठश्चाष्टमस्मृतः ईश्वरो नवमो ज्ञेयः दशमः पार्वतीपतिः रुद्र एकादशश्चैव द्वादशः शिव उच्यते। द्वादशैतानि नामानि त्रिसन्ध्यं यः पठेन्नरः कृतघ्नश्चैव गोघ्नश्च ब्रह्मः गुरुतल्पगः स्त्रीबालघातुकश्चैव सुरापो वृषलीपतिः मुच्यते सर्वपापेभ्यो रुद्रलोकं स गच्छति। इति श्रीशिवद्वादशनामस्तोत्रं सम्पूर्णम्। இந்த ஸ்தோத்திரத்தை கூற முடியாதவர்கள் இந்த பன்னிரண்டு நாமாவளியாக கூறினால் கட்டாயம் நாம் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கும். மேலும் பல கோடி புண்ணியங்கள் வந்து சேரும். இப்போ அந்த நாமாவளியை தெரிஞ்சுக்கலாம். ஓம் மகாதேவாய நமஹ. ஓம் மகேஸ்வராய நமஹ. ஓம் சங்கராய நமஹ. ஓம் ரிஷபத்வஜாய நமஹ. ஓம் கிருத்திவாசாய நமஹ. ஓம் காமாங்கநாசனாய நமஹ. ஓம் தேவதேவேஷாய நமஹ. ஓம் ஸ்ரீகண்டாய நமஹ. ஓம் ஈஸ்வராய நமஹ. ஓம் பார்வதீபதயே நமஹ. ஓம் ருத்ராய நமஹ. ஓம் சிவாய நமஹ. கட்டாயம் தெரியாத பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயன்ட்டும் கூறி நாளைக்கு நோய் போல சந்திக்கலாம். ஜெய் ஜெய்சங்கர, ஹரஹர சங்கர, மகாபெரிவா போற்றி.